Hi friends, Sachein படத்தோட இயக்குனர் ஜான் மற்றும் அவரோட மகன் ரீசெண்டாக தளபதியை மீட் பண்ண மாதிரி ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருந்தோம். அண்ட் இப்போ இயக்குனர் ஜான் அவர்களோட மகன் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது தளபதிக்காக அவரே ஒரு ஆர்ட் பண்ணி தளபதி கிட்ட கொண்டு போய் அதில் ஆட்டோகிராஃபும் வாங்கியிருக்காரு. ஸோ ஒரு வேற லெவல் ஃபேன் பாய் மொமெண்ட்டு. இவருக்கு ஆர்ட்டில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் போல சூப்பராக பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ அந்த ஆர்ட்டில் தளபதியோட ஆட்டோகிராஃப் வேற இருக்கிறதால அந்த ஆர்ட்டோட வேல்யூ இன்னும் அதிகமாயிடுச்சு. ஸோ அவருக்கு ஒரு செரிஷ் பண்ண ஒரு லைஃப் டைம் மெமரியாக இருக்கும். அண்டு சச்சின் படத்தோட இயக்குனர் நெக்ஸ்ட் சசிகுமார் அவர்களை வச்சு பல வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு படம் பண்ண போறாரு. அண்ட் இவ்வளோ வருஷங்களா இவர் படம் பண்ணாமல் இருந்தது இவரோட பேட் லக்கு தான். ஏன்னா சச்சின் படம் அந்த டைம்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையலைன்னா கூட எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச படமாக தான் இருந்துச்சு. அண்ட் அதனால தான் அவருக்கு ரெண்டாவது பட வாய்ப்பும் கிடைச்சிது. பட் ஆனால் இவரோட ரெண்டாவது படமான ஆணி வேற பார்த்தது இல்லை. அப்படி ஒரு படம் இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதில் ரொம்ப சொதப்பியிருப்பார் போல. அதனால தான் அதுக்கப்புறம் பட வாய்ப்புகள் கிடைக்கல. அண்ட் அதுக்கப்புறம் ரைட்டராக நிறைய படங்கள் ஒர்க் பண்ணாரு. அந்த படங்களுமே சரியா போகலை. குறிப்பிட்டு சொல்லணும்னா சேட்டை, மொட்டை சிவா கெட்ட சிவா, காஷ்மோரா, தர்பார் இந்த மாதிரியான படங்கள்ல தான் ரைட்டரா ஒர்க் பண்ணாரு. பட் இதுல எதுவுமே பிளாக் பஸ்டர் படமா அமையல. ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் இவர் சசிகுமார் அவர்களை வச்சு பண்ண போற படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமையட்டும். அதுவும் சசிகுமார் அவர்கள் இப்போ சூஸ் பண்ற ஸ்கிரிப்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஸோ இயக்குனர் மகேந்திரன் அவர்களோட மகன்னு பார்க்காம கதையை வச்சு சூஸ் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா இந்த படமும் ஒரு வெற்றி படமா வரும். ஏன்னா அயோத்தி டைம்லயே சொல்லியிருந்தாரு, கடன்னால தான் எனக்கு பிடிக்காத கதையில கூட செலக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருக்கேன், இப்போ கடன்லாம் முடிஞ்சு இனிமேல் நான் பண்ற படங்கள்லாம் செம்மையா இருக்கும் அப்படின்னு மாதிரி அவரே சொல்லியிருந்தாரு. அண்ட் அவரு சொன்ன மாதிரியே அயோத்தி, நந்தன், கருடன், இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு கிட்டத்தட்ட எல்லாமே ப்ராமிசிங்கான படங்களா இருக்கு. ஸோ அவரோட அந்த ஒரு பாசிட்டிவிட்டியில இந்த படமும் வெற்றி படமா அமைதான்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.